TNPSC போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu T N P S C. இன்னைக்கு மேக்ஸோட ஃபஸ்ட்டு கிளாஸை எதை பார்க்க போகிறோம்னா, இந்த Speed Maths அப்படின்ற இந்த டாப்பிக்கை பார்க்க போகிறோம். இது எதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா, நீங்கள் ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணும்போது நீங்கள் அந்த அரித்மெட்டிக் ஆப்ரேஷன் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த டைமிங்கை குறைக்கிறதுக்காகத்தான் இந்த கிளாஸ். இது ஒரே ஒரு கிளாஸ் மட்டும்தான் நான் நடத்துவேன். இதுக்கப்புறம் வர கிளாஸுகள் எல்லாமே வந்து நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம், டாபிக்குள்ளே போய் நடத்த ஆரம்பிச்சிடலாம். சரிங்களா? வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஓகேங்க, உங்களுக்கு எக்ஸாமில் போய் உட்காந்துட்டீங்க, எக்ஸாம் ஹாலில் உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு மூணு மணி நேரம் டைம் கொடுக்குறாங்களா? இரநூறு கொஸ்டின் குரூப் ஃபோரை எடுத்துக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு குரூப் ஃபோரை எடுத்துக்கோங்க. இரநூறு கொஸ்டின் கொடுக்குறாங்க. அந்த இரநூறு கொஸ்டினை மூணு மணி நேரத்துக்குள்ளே அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணி ஷேட் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக அதை அட்டன் பண்ணியிருந்து உங்களோட ஆன்சரை அந்த இடத்துல ப்ரெசென்ட் பண்ணியிருக்கணும். ஒரு கொஸ்டினுக்கு உங்களால் செலவிடக்கூடிய நேரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு செகண்ட்ஸ் தான். இந்த ஐம்பத்தி நாலு செகண்ட்ஸில் தமிழ் கொஸ்டினாக இருந்தால் ரீட் பண்ண உடனே அடிச்சுட்டு போயிருவீங்க. படித்த கொஸ்டினாக இருக்கும் சில கொஸ்டின், சில கொஸ்டின் ரொம்ப லென்த்தாக ரீட் ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் போய் ஷேட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இதுவே மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி, அந்த கொஸ்டினை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ணதுக்கப்புறம் தான் ஆன்சர் கிடைக்கும். அப்படி அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் ஷேட் பண்ண முடியும். அந்த கொஸ்டினை முதல் ரீட் பண்ணும்போதே டைம் எடுத்துக்கிறோம். அந்த கொஸ்டின் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அந்த கொஸ்டின் நீங்கள் சால்வ் பண்ணணும், கடைசி அதை கொண்டு போய் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேட் பண்ணணும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் எவ்வளோன்னா இந்த ஐம்பத்தி நாலு செகண்ட் தான். இந்த ஐம்பத்தி நாலு செகண்டுக்குள்ளே எப்படி நம்ம ஒரு மேத்ஸ் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எது உங்களுக்கு லென்த்தான கால்குலேட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குதோ அதை வந்து ஷார்ட்கட் மெத்தடில் கொண்டு போகணும். இல்லை நீங்கள் அதை விட நல்லா ட்ரெயின் ஆகணும், வேகமாக போகிறதுக்கு ட்ரெயின் பண்ணி பார்க்கணும். அதுதான் இந்த கான்செப்ட், இந்த ஸ்பீடு மேத்ஸ்ன்ற கான்செப்ட். நீங்கள் ஒரு ப்ராப்ளம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது மனசுக்குள்ளே போட்டு சால்வ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன், எழுதிட்டு பே பின்னாடி ரஃப் ஒர்க்கில் பாதி கொஸ்டின்லாம் நீங்கள் எழுதி எழுதி சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். சில கொஸ்டினெல்லாம் மனசுலேயே போட்டு சால்வ் பண்ணிடலாம். அது அதுக்கு தேவை இந்த அரித்மெட்டிக் ஆப்ரேஷன் இருக்குல்ல, இதை நீங்கள் மனசுலேயே சால்வ் பண்ணிட்டீங்கன்னா கொஸ்டினோட ஆன்சரை நீங்கள் மனசுலேயே போட்டுடலாம். மேக்ஸிமம் அப்படி போட முடியாது, ஆனால் பட் ஆனால் நீங்கள் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸை நீங்கள் மனசில் போடும்போது கொஸ்டினை இன்னும் சீக்கிரமாகவே சால்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அந்த அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ட்ரெடிஷ்னலாக நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த மெத்தடும் இப்போ நான் சொல்லித்தர மெத்தடையுமே பாருங்கள். வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்போ அடிஷன் நீங்கள் எப்படிங்க, உங்களுக்கு ஒரு ரெண்டு நம்பர் கொடுப்போம், அந்த ரெண்டு நம்பரை நீங்கள் சால்வ் பண்ண போகிறீங்க. இப்போ அடிஷன் வைங்களேன், இப்போ ஐம்பத்தி ஆறு முப்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பரையும் வந்து கூட்ட சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் ஸ்கூல் ஸ்கூலில் எப்படி ச இது பண்ணியிருப்பீங்க, ஆறு ரெண்டு ஏழு எட்டு அஞ்சு மூணு ஆறு ஏழு எட்டு ஐம்பத்தெட்டு இப்படின்னு சொல்லி போட்டுருவீங்களா? எண்பத்தெட்டு ஆன்சர் வந்து எண்பத்தெட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு அடிஷன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. இது ரெண்டு டிஜிட் நம்பருக்கு ஓகே. இதுவே ஒன் டிஜிட் நம்பராக இருந்தாலும் ஈஸியாக போட்டு போயிடுவீங்க. இதுவே ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த மாதிரி ரெண்டு நம்பர் கொடுக்குறேன். இதுவுமேவும் நீங்கள் எழுதி போட்டு எழுதியவும் ஈஸியாக போடுவீங்க. எட்டு ஆறு ரெண்டு எட்டுங்க, ஆறு நாலு பத்துக்கு ப பத்து, பத்துக்கு ஜீரோ மீதம் ஒன்று, அஞ்சு மூணு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தொள்ளாயிரத்தி எட்டு இப்படின்னு சொல்லி போடுவீங்க. இதுதான் ட்ரெடிஷ்னல் மெத்தட். என்னது? வலம் இருந்து இடம் போடுறது. தொள்ளாயிரத்தி எட்டு இந்த மாதிரி ஆன்சர் போட்டு போவீங்க. இதில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருந்தால் ஓகே தான், சரிங்களா? இந்த இடத்துல அதிகபட்சம் அஞ்சு செகண்டு இல்லை ஆறு செகண்டுக்கு மேலே அதை எடுத்துக்கிட்டீங்க, இல்லை பத்து செகண்டுக்கு மேலே போகுதுன்னா நீங்கள் வேறு மெத்தடு தான் செலக்ட் பண்ணணும். அந்த மெத்தட் மனசுக்குள்ளே கால்குலேட் பண்ணுற மெத்தட். இல்லை எனக்கு இந்த மாதிரி எழுதி போட்டுமே என்னால் கால்குலேட் பண்ணுறது எனக்கு பிடிக்கல சார் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு நான் மெத்தடு ஒன்று சொல்கிறேன். அதுதான் மனசில் கால்குலேட் பண்ணுற மெத்தட். அது என்ன மெத்தடுனா, எடுத்துக்காட்டுக்கு இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்க, நானூற்றி ஐம்பத்தி எட்டு இரநூத்தி முப்பத்தி ஆறு. இந்த ரெண்டு நம்பரையும் பத்து செகண்டுக்குள்ளே கால்குலேட் பண்ணணும். அதிகபட்சம் எடுத்துக்கக்கூடிய செகண்ட்ஸ் பத்து செகண்ட்ஸ் தான். அதுக்கு சம்மோட மற்ற ஸ்டெப்ஸையுமே நீங்கள் போட்டு பார்க்கணுங்களே போட்டு பார்க்கணும்ல. அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும்னா இதை வந்து ஒரு அஞ்சு செகண்ட்லேருந்து ஒரு பத்து செகண்டுக்குள்ளே போட்டு முடிக்கணும். நீங்கள் எழுதி போட்டு பார்த்த மெத்தட் முன்னாடி பார்த்தீங்க, நீங்கள் ட்ரெடிஷ்னலாக பழகின மெத்தடு, அது வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக போடுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இதை நான் வந்து மனசுக்குள்ளே எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி நான் சொல்லித்தரேன். ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இரநூத்தி முப்பத்தி ஆறு ரெண்டு நம்பர்கள் இருக்குது. இப்போ அந்த பெரிய நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதை பாருங்களேன். இதை ஒரு ரூபாய் நோட்டு மாதிரியே கன்சிடர் பண்ணிக்கிங்க. மொத்தம் உங்கள்கிட்ட நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் இருக்குது, அப்போனா நாலு நூறுரூவா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிரிங்க. நானூறு, அடுத்து வந்து இதில் எவ்வளோ இருக்குது, இரநூறு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பிரிங்க. நானூறு இரநூறு பெரிய நம்பர்களை ஃபஸ்ட்டு பிரிங்க. இப்போ இதுவே நாலாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னு வைங்களேன், நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டுனா நாலாயிரங்களை ஃபஸ்ட்டு பிரிங்க. இப்போ நானூ நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு இருக்குல்ல, இதை நானூறாக பிரிச்சாச்சு. இந்த நானூறும் கீழே இருக்க இந்த இதுலேருந்து இரநூறா பிரிச்சோம்ல, இது ரெண்டையும் கூட்டுங்கன்னா நானூறு இரநூறு எவ்வளோங்க, அறநூறு. இதை மட்டும் அப்படியே ரஃபாக ஆன்சர் வச்சு ஆன்சர் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பத்துகளை பாருங்க, இங்கே ஒரு ஐம்பது இருக்குது, இங்கே ஒரு முப்பது இருக்குது. இதை மட்டும் தனியாக கூட்டுங்க. ஐம்பது முப்பது எவ்வளோங்க, எண்பது. கடைசியாக எவ்வளோ ஒன்றுகள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. எட்டு இருக்குது, ஆறு இருக்குது. எட்டையும் ஆறையும் கூட்டினா எவ்வளோங்க, பதினாலு வருதுங்களா? பதினாலுக்கு நாலு இங்கே வச்சுக்கோங்க. அந்த ஒரு அந்த பத்துகள் எக்ஸ்ட்ரா வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பத்துகளை முன்னாடி கொடுத்துருங்க, தொண்ணூறா மாதிரி வரும். இது எண்பதா இருந்தது தொண்ணூறா மாதிரி வந்துடும். அப்போ எவ்வளோங்க, அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று. அவ்வளோதாங்க ஆன்சர் கிடச்சிருச்சு. இப்படி இதை வந்து நான் வந்து மொதல் தடவை எழுதி போட்டதுனால உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? எழுதி போட்டதுனால உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக போகுது. இதே நீங்கள் மனசில் போட்டு பாருங்க. இப்போ நான் இதை பூரா அழிச்சிட்றேன். திரும்ப இதே இதே கொஸ்டின் நீங்கள் மனசில் போடுறீங்களா? இதே மாதிரி ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன், அதை நீங்கள் மனசில் போடுறீங்களா? எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ஆறு, இது ரெண்டையும் மனசில் போடுங்க. எழுநூறு இருக்குது, நானூறு இருக்குது, இது ரெண்டையும் கூட்டம் எவ்வளோ வரும், ஆயிரத்தி நூறு வரும். அப்படிதான் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு முப்பது இருக்குது, அறுபது இருக்குது, எவ்வளோ வரும், ஒரு தொண்ணூறு வரும். அடுத்து வந்து ரெண்டு இருக்குது, ஒரு ஆறு இருக்குது, ஆக மொத்தம் எட்டு வரும். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆன்சர் வந்துருச்சா? சிம்பிளாக இப்படி போட்டும் போகலாம், நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தட் படியும் போட்டும் போகலாம். இது வந்து மனசுலேயே கால்குலேட் பண்ணுறது. உங்கள் மனசுலேயே சொல்லி பாருங்கள். ஆறு ஒரு எழுநூறு, ஒரு நானூறு, ஆயிரத்தி நூறு, அடுத்து ஒரு முப்பது, ஒரு அறுபது தொண்ணூறு, ரெண்டு ஒரு ஆறும் ஏழு எட்டு, அப்போ ஆக மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு, அப்போ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் மட்டும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு இப்படின்னு சொல்லி எழுதிட்டு போகணும். எல்லாத்தையும் இந்த ஸ்டெப்பெல்லாம் உங்களுக்கு நான் புரியணுன்றக்காக நான் எழுதுறேன். இதை நீங்கள் மனசுலேயே நீங்கள் போட்டு பார்த்துருக்கணும்.
சரிங்களா? இதுதான் மெத்தடு. இதுவே ஃபோர் டிஜிட்டாக இருந்தாலும் ஈஸியாக போட்டு போயிட்டே இருக்கலாம். இதே கான்செப்ட் தான். ஃபோர் டிஜிட் அந்த இது மட்டும் ஒரு ப்ராப்ளம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஆறு இந்த நம்பரை போடுங்க. அதே மாதிரி தான் நாலாயிரமோ ரெண்டாயிரமோ எவ்வளோங்க? ஆறாயிரமா? அடுத்து ஒரு நூறுகளுக்கு போங்க. அறநூறு ஒரு முந்நூறு, இங்கே முந்நூறுகள் இருக்குது, இங்கே அறநூறுகள் இருக்குது. அறநூறு முந்நூறுகளும் ஒரு தொள்ளாயிரம். அடுத்து அறுபது முப்பதும் ஒரு தொண்ணூறு. கடைசி ஆறு ரெண்டு ஏழு எட்டு, அவ்வளோதாங்க. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆன்சர் முடிஞ்சு போச்சுங்க. இப்படி கால்குலேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த மெத்தடு உங்களுக்கு பத்து செகண்டுக்குள்ளே சால்வ் பண்ண பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மெத்தட் சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரெடிஷ்னலாக ஸ்கூல் புக் ஸ்கூல்லேருந்து பழகின அந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்ட் ஆஃப் the டே எந்த மெத்தடு மூலம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக கால்குலேட் பண்ணுறீங்க அதுதான் மேட்டர். சரிங்களா? ஷார்ட்கட் மெத்தடாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஃபாஸ்ட் மெத் ஃபாஸ்ட் மேத் மெத்தடாக இருந்தாலும் சரி, எந்த மெத்தடாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக செயல்படுறீங்களோ அதுதான் மேட்ரு. நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுங்களா? இப்போ அடிஷன் முடிச்சிட்டேன். இதே மாதிரி தான் Subtraction இருக்க போகுது, வேற ஒன்றும் கிடையாது. அங்கே வந்து கூட்டுறீங்களா, இங்கே வந்து கழிக்க போகிறீங்க. அதனால ஒரே ஒரு சம் மட்டும் நான் சொல்லித்தரேன். மைனஸும் அதே மாதிரி தாங்க. ஒரே ஒரு ப்ராப்ளம் மட்டும் பார்த்துட்டு போயிடுவோம். நாலு டிஜிட் ப்ராப்ளத்திலே பார்ப்போமே. ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபது. சரிங்களா? அடுத்து வந்து ஐயாயிரத்தி நூற்றி நாற்பது இந்த மாதிரி இருக்குன்னு வைங்களேன். இந்த ரெண்டு நம்பர் இதை ரெண்டே சொல்யூஷனை க க கழிக்கணும்னு வைங்க கழிக்கணும்னு வைங்க. ஆறாயிரத்துலேருந்து ஐயாயிரம் போச்சுன்னா எவ்வளோங்க வருது? ஆயிரம் வருது. அடுத்து வந்து முந்நூற்றி முந்நூ முந்நூறுகள்லேருந்து நூறு போச்சுன்னா எவ்வளோ வருது? இரநூறு வருது. எழுபதுலேருந்து நாற்பது போச்சுன்னா அஞ்சு, மிச்சம் முப்பது வருதுங்களா? அவ்வளோதாங்க. ஆயிரத்தி இரநூத்தி முப்பது இதாங்க ஆன்சர். இந்த மாதிரி சொல்லி போட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நீங்களே நிறையா ப்ரா மனசுக்குள்ளே தோன்ற நம்பர் ரெண்டு நம்பரை போட்டு க கழிச்சு பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி இங்கே இருக்க பார்த்தீங்களா நம்பர், கீழே இருக்க நம்பர் மேலே இருக்க நம்பரோட பெருசாக வந்துச்சுன்னு வைங்களேன். முன்னாடி இந்த நூறுகளில் இப்போது இங்கே இருக்கிறது பத்துகளில் பெருசாக வந்துருச்சு அப்படின்னா நூறுகளில் கடன் வாங்கணும். அதே மாதிரி ஒன்றுகளில் பெருசாக வந்துச்சுன்னா பத்துகளில் கடன் வாங்கணும். நூறுகளில் பெருசாக வந்துச்சுன்னா ஆயிரங்களில் கடன் வாங்கணும். அந்த இது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதை மனசில் வச்சுட்டு கால்குலேட் பண்ணுங்கள். சரிங்களா? எந்த மெத்தட் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கோ அந்த மெத்தட் யூஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் போகலாம் மல்டிபிகேஷனுங்க. இப்போ தாங்க நம்ம அந்த கணக்குகளை சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. இந்த டாப்பிக்கே சூடு பிடிக்கிறது இந்த மல்டிபிகேஷன் டாப்பிக்ல இருந்தா. ஒரு ப்ராப்ளம் எடுத்து சால்வ் பண்ணுவோமா? முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று இது ரெண்டையும் மல்டிபிகேஷன் பண்ண போகிறோம். ட்ரெடிஷ்னலாக பண்ணுறவங்க எப்படி பண்ணுவாங்க? இரு ஒன்றா ரெண்டு, மூ ஒன்றா மூணு, இரு நாங்க எட்டு, முன்னாங்க பன்னெண்டு, நூற்றி இருபத்தெட்டு இப்படின்னு சொல்லி போடுவாங்களா? ரெண்டு எட்டு மூணு பதினொன்று ஒன்று மீதம் ஒன்று ரெண்டு ஒன்று மூணு ஒன்று. சரிங்களா? இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு இதுதானே ஆன்சரு. பதிமூணு பன்னெண்டு இது வந்து ட்ரெடிஷ்னலாக பண்ணுறது. இதில் நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ணீங்கன்னா பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. நான் ஒரு ஷார்ட்கட் மெத்தட் வச்சுருக்கேன். அந்த மெத்தட் பண்ணணுன்னா ஒன்று இன்ட்டு ஒன்று, ஒன் எக்ஸ் ஒன்று எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இந்த ஷேப்பில் நம்ம கொடுக்கப்பட்ட இந்த பதில் இருக்கு பார்த்தீங்களா, இதை நம்ம பெருக்க போகிறோம். அதனால தான் ஒன்று இன்ட்டு ஒன்றுன்ற இதை ஷார்ட்கட்டாக வச்சுருக்கேன். எடுத்துக்காட்டுக்கு இந்த நம்பரை அப்படியே எழுதுங்களேன். முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று. இந்த ஷேப்பில் கடைசியிலேருந்து முன்னாடி வரைக்கும் பெருக்குவோம். ஃபஸ்ட்டு மேலேருந்து கீழே இந்த ஷேப் இருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுன்றது இப்படி தானே எழுதுவீங்க, இல்லை இப்படி எழுதுவீங்களா? எழு எழுத மாட்டீங்களா? ஒன்றுன்றது மேலேருந்து கீழே தானே எழுதுவீங்க. அதே மாதிரி மேலேருந்து கீழே இந்த கடைசி ரெண்டு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? இதை இப்படியே பெருக்குங்களேன். ரெண்டு ஒன்று எவ்வளோங்க? ரெண்டு. இப்போ அடுத்து இது முடிச்சாச்சு. இங்கே எக்ஸ் வருது பார்த்தீங்களா? இந்த எக்ஸ்ன்னு ஷேப்பில் மறுபடியும் உள்ளே இருக்கிறத பெருக்கணும். இந்த எக்ஸ் இப்படி இருக்குன்னு நினச்சிக்கோங்க. குறுக்கால பெருக்குங்க. மூணு ஒன்று எவ்வளோ? மூணு. நாலு ரெண்டு எவ்வளோ? எட்டு. இது ரெண்டையும் கூட்டிடுங்க. எட்டு ஒரு மூணு எவ்வளோங்க? ஒன்று. மிச்சம் ஒன்று வருது பார்த்தீங்களா? அந்த ஒன்று முன்னாடி பெருக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மெத்தடுக்கு இது கொடுத்துடணும். அதே மாதிரி தான் இந்த ஸ்டெப்பில், இந்த மொதல் ஸ்டெப்லேயே உங்களுக்கு மிச்சம் வந்துச்சுன்னா அந்த மிச்சத்தை தூக்கி இதுக்கு கொடுத்துடணும், அதோட கூட்டிடணும். இந்த ஸ்டெப்பு கொடுத்துடணும். இந்த ஸ்டெப்பில் வந்துச்சுன்னா இந்த ஸ்டெப்பு கொடுத்துடணும். இந்த ஸ்டெப்பில் வந்துச்சுன்னா அதை அப்படியே எழுதிடணும் மீதியோட சேர்த்து. அது உங்களுக்கு தெரியும். முன்னாங்க இப்போ வந்து இப்போ மூணு எட்டு எவ்வளோங்க? பதினொன்று பார்த்தோமா? பதினொன்று ஒன்று, மிச்சம் ஒன்று இங்கே கொண்டு வந்து வச்சிட்டோம். இப்போ இதை பெருக்குங்க. மூணு நாலு பன்னெண்டு. பன்னெண்டோட இந்த ஒன்றை கூட்டினா எவ்வளோங்க? பதிமூணு. ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு. இந்த மெத்தட்லையும் நீங்கள் சால்வ் பண்ணலாம், இல்லை இந்த மெத்தட்லையும் சால்வ் பண்ணலாம். ரெண்டுமே ஓகே தான். நீங்கள் எதில் ஃபாஸ்ட்டாக இருக்கீங்கன்றதை பார்த்துக்குங்க, அந்த மெத்தடில் சால்வ் பண்ணுங்கள். இப்போது ரெண்டு டிஜிட் நம்பர்னால் ஈஸியாக நீங்கள் போட்டுருவீங்க, சரிங்களா? இப்போ மூணு டிஜிட் நம்பர் அப்படின்னா நீங்கள் என்னங்க பண்ணணும்? மூணு டிஜிட் நம்பர் இந்த மாதிரி தான் போடணும். அந்த மாதிரி பெருக்கணும்னா உங்களுக்கு ஒரு மெத்தட் நான் ஒன்று சொல்லித்தரேன். அதை வந்து ஈஸியாக ப அந்த நம்ம முன்னாடி பழகணும் பார்த்தீங்களா, பிரிக்கிற மெத்தடு, அந்த மெத்தடு மாதிரியே தான் இருக்கும். அது மாதிரியே யூஸ் பண்ணி ஈஸியாக பிரிச்சுட்டு போயிடலாம். எடுத்துக்காட்டுக்கு இந்த நம்பர் எடுத்துக்கோங்க, நூற்றி இருபத்தி மூணு இன்ட்டு நானூற்றி ஐம்பத்தி ஆறு. இது ரெண்டையும் பெருக்கணும்னு வைங்களேன். எப்படி பிரிக்கலாம்? ஃபஸ்ட்டு வந்து இது இந்த இதை வந்து அப்படியே உடச்சி பிரிங்களேன். நூற்றி இருபத்தி மூணுன்றது ஆக்சுவலாக என்னங்க? ஒரு நூறு இருக்குமா? நூறு ஒரு இருபது அப்படியே மூணு இப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? அதே மாதிரி இந்த நானூற்றி ஐம்பத்தாறு பிரிச்சிங்கன்னா நானூறு ஒரு ஐம்பது ஒரு ஆறு இப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? இப்போ இது ரெண்டையும் அப்படியே பெருக்கி பெருக்கி போடுங்களேன். இது ஒரு பாக்கு பாக்ஸ் மாதிரி தெரியுதுங்களா? இது ரெண்டையும் பெருக்கி இங்கே போடலாமா? நானூறு இன்ட்டு நூறு எவ்வளோங்க? நாலு ஒன்றா நாலு, ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ, நாலு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ, நாற்பதாயிரம்னு வந்துருச்சுங்களா? அடுத்து இதே மாதிரி இது ரெண்டையும் பெருக்குங்க. நானூறு இன்ட்டு இருபது எவ்வளோ? ரெண்டு ஜீரோ மூணு ஜீரோ, அப்போ மூணு ஜீரோ போட்டுக்கோங்க. நாலு ரெண்டா எட்டு, எட்டாயிரம் வந்துருச்சுங்களா? அதே மாதிரி நானூறு இன்ட்டு மூணு பன்னெண்டு, ஆயிரத்தி இரநூறு. சரிங்களா? இது மூணையும் அப்படியே கூட்டி எழுதுங்க. எவ்வளோ வருது? நாற்பதாயிரம் ப்ளஸ் ஒரு எட்டாயிரம், நாற்பத்தி எட்டாயிரம், ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஆயிரத்தி இரநூறு, நாற்பத்தி ஒம்போதாயிரத்தி இரநூறு வந்துருச்சுங்களா? அடுத்து இந்த ஐம்பதோட நூறை பெருக்குங்க. ரெண்டு ஜீரோ, அவங்க மொத்தம் மூணு ஜீரோ வரும். அஞ்சு வேணா அஞ்சு, ஐயாயிரம்னு வந்துருச்சா? அதே மாதிரி ஐ ரெண்டா பத்து, ரெண்டு ஜீரோ வந்துருச்சு. இங்கே ஒரு ஆயிரம் வந்துருச்சு. அதே மாதிரி இதையும் இதையும் பெருக்குங்க. அஞ்சு மூணா பதினஞ்சு, ஒரு ஜீரோ வருது, நூற்றம்பது. இது மூணையும் கூட்டி எழுதுங்க. ஆறு, ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, ஆறாயிரத்தி நூற்றம்பது வருதுங்களா? அதே மாதிரி கடைசி நம்பர் அறநூறு. இது இந்த இதோட இதை பெருக்குங்க, இதோட இதை பெருக்குங்க.
இப்போ மூணையும் கூட்டி எழுதுங்க. எழுநூற்றி அறநூறு ஒரு நூற்றி இருபதும் எழுநூற்றி இருபது, எழுநூற்றி இருபது ஒரு பதினெட்டு, எழுநூற்றி முப்பத்தி எட்டு. சரிங்களா? அவ்வளோதாங்க ஆன்சரு. இது மூணையுமே இப்போ கூட்டுங்களேன். இதை நான் உங்களுக்கு தனியாக இங்கே மேலே எழுதுகிறேன். நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறா, அதோட ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது. முன்னாடி சொன்ன மெத்தட் அதையே கூட ஃபாலோ பண்ணலாம். எழுநூற்றி முப்பத்தி எட்டு மூணையும் கூட்டுங்களேன். நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடும் போடலாம், இல்லை நான் முன்னாடி சொன்ன மாதிரியும் போடலாம். நாற்பத்தொம்போதாயிரத்தோட ஒரு ஆறாயிரத்தை கூட்டினா எவ்வளோங்க? ஐம்பத்தஞ்சாயிரமா? அந்த ஐம்பத்தஞ்சாயிரத்தை அப்படியே மனசில் வச்சுக்கோங்க. அதோட சேர்த்து இங்கே நூறுகளில் எவ்வளோ இருக்குது? எழுநூறு, ஒரு எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரமா? அதில் ஒரு ஆயிரங்கள் இருக்குது. அப்போ ஐம்பத்தி ஆறாயிரமா வந்துருமா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மிச்சம் பத்துகள் எவ்வளோங்க இருக்குது? ஐம்பதுகள் ஒன்று இருக்குது, அப்புறம் ஒரு முப்பதுகள் ஒன்று இருக்குது. அப்போனா எண்பதா ஐம்பத்தாறாயிரத்தி எண்பதுகளில் வரும். கடைசியாக ஒரு பத்துகளில் ஒரு எட்டு இருக்கா? ஐம்பத்தாறாயிரத்தி எண்பத்தி எட்டு. பத்துகளில் ஒரு எட்டு இருந்துச்சுன்னா அப்போ ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி எட்டு. இவ்வளோதாங்க ஆன்சர். இப்படி தாங்க போட்டு போகலாம். மூணு டிஜிட் மேக்ஸிமம் இந்த மாதிரி மூணு டிஜிட் பெருக்கிறது வராது. அப்படி பெருக்கிறது வந்தால் இந்த மாதிரி பாக்ஸ் மெத்தடில் போட்டு இதை இதையும் பெருக்கி ஃபஸ்ட்டு இங்கே எழுதுங்க, அடுத்து இதை இதையும் பெருக்கி இப்படியே வரிசை இந்த மாதிரி பாக்ஸ் மெத்தடில் போட்டு பெருக்கி ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு போயிடலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஃபாஸ்ட்டாக வருது, நானூற்றம்பத்தாறு நூற்றி இருபத்தி மூணு இப்படியே நான் இந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பெருக்கி பெருக்கி கீழே கீழே எழுதி நான் அதில் நான் ஃபாஸ்ட்டாக போட்டுக்கிறேன்னா போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி மூணு டிஜிட்டில் பெருக்கிறது வராது, வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான். அப்படி வந்துச்சுன்னா டேக்கிள் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு மெத்தட் சொல்லி கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் டிவிஷனுக்கு போகலாங்களா? ரைட், வகுத்தல் முறைங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ட்ரெடிஷ்னலாகவும் இது ஈஸியாக வகுக்கலாம். ட்ரெடிஷ்னலாக வகுக்கிறது உங்களுக்கு பிடிச்ச மெத்தட் எப்படி வேணால் வகுத்துட்டு போகலாம். இதுக்கு வந்து ப்ராப்பர் மெத்தடுன்னு ஒன்றும் இல்லை. நான் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன். அது என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு வகுத்தல் இது ஒரு அஞ்சால் வகுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வைங்களேன். நான் எப்படி வகுப்பேன்னா, இந்த இடது பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து வகுத்து அப்படியே வலது பக்கம் கொண்டு போவேன். எடுத்துக்காட்டுக்கு ஒம்போதில் எவ்வளோ அஞ்சு இருக்குது? ஒரு அஞ்சு இருக்கா? மிச்சம் எவ்வளோ இருக்குது? அந்த நாலு. அந்த நாலை கொண்டு போய் இந்த நாலு இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் போடுவேன். அப்போ இந்த நம்பர் நாற்பத்தி நாலாயிரமா? இந்த நாற்பத்தி நாலில் எவ்வளோ அஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். இது ஒம்போதில் ஒரு அஞ்சு இருக்குது, அந்த ஒன்று இங்கே நான் எழுதிருவேன். மிச்சம் நாலு வந்துருமா? அந்த நாலு இங்கே போட்டுருவோம். இந்த நாற்பத்தி நாலு, இந்த நாற்பத்தி நாலில் மொத்தம் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒரு எட்டு முறை வருமா? எட்டஞ்சா நாற்பது வரும். மிச்சம் ஒரு நாலு வருமா? அந்த நாலை மறுபடியும் இங்கே கொண்டு போய் போட்டுருவேன். நாற்பத்தி மூணு மறுபடியும் இதே தான், எட்டஞ்சா நாற்பது வரும், மிச்சம் ஒரு மூணு வரும். இந்த மூணை கொண்டு போய் இந்த அஞ்சு பக்கத்தில் போட்டேன்னா முப்பத்தஞ்சா மாறிடும். ஏழஞ்சா முப்பத்தஞ்சு வந்துடும். ஆக மொத்தம் ஆன்சர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. இப்படி போடுவேன். நீங்கள் என்ன மாதிரி கால்குலேஷனில் போடுவீங்களோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் திரும்ப கூட சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஒன்பதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு இதை வந்து அஞ்சால் வகுக்கணும்னு வைங்களேன். எப்படி வகுக்கணும்னா, இங்கே இடது பக்கத்துலேருந்து வலது பக்கத்துக்கு கொண்டு போகணும். ஒன்பதில் மொத்தம் எத்தனை அஞ்சு இருக்குது? ஒரே ஒரு அஞ்சு தான் இருக்குது. அந்த ஒன்றை கீழே எழுதிட்டு அந்த அஞ்சுக்கு போக மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, நாலு இருக்கும். அதை கொண்டு போய் இங்கே பக்கத்தில் போட்டுருவேன். அப்போ இந்த நம்பர் நாற்பத்தி நாலாயிரம். இந்த நாற்பத்தி நாலில் மொத்தம் ஒரு எட்டு அஞ்சு இருக்கும். எட்டஞ்சா நாற்பது வருமா? மிச்சம் ஒரு நாலு இருக்கும். அந்த நாலை கொண்டு இங்கே போட்டால் நாற்பத்தி மூணாயிரம். அதே எட்டு எட்டு தடவை போச்சுன்னா நாற்பதாயிரம்.
மிச்சம் வந்து ஒரு மூணு இருக்கும், அதை இங்கே கொண்டு போய் போட்டோம்னா ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு, ஆயிரம் மொத்தம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழு. இதுதான் ஆன்சர். வகுத்தல் முறை எப்படி வேணால் நீங்கள் சால்வ் பண்ணலாம், உங்களுக்கு இதுக்குன்னு ஸ்பெஷல் மெத்தடு கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி போடலாம். இல்லை உங்களுக்கு வந்து சில நம்பர்கள் இது வந்து டைரெக்டாக வகுப்படுற நம்பரு பார்த்துட்டோம். இப்போ டைரெக்டாக வகுப்படாத நம்பர்களாக இருந்தால் எப்படி பார்க்கறது, கொஞ்சம் சிக்கலாக இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எடுத்துக்காட்டுக்கு தொண்ணூற்றி ஒன்றும் ஏழும், சரிங்களா? தொண்ணூற்றி ஒன்று வகுத்தல் ஏழு இப்படி கொடுத்துட்டாங்க. இது ரெண்டுமே வகுப்படுமா? தொண்ணூற்றி ஒன்றுன்றது ஏழில் வகுப்படுமா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது மொதல் எடுத்தோன்னே. அப்படி வகுப்படாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணலாம், இதை வந்து பிரிக்கலாம், வகுப்படுற எண்களாக பிரிக்கலாம். இது நமக்கு ஏழாம் வாய்ப்பாடில் அடங்குமான்றது அடங்கும், ஆனால் சில பேருக்கு தெரியாது பார்த்தீங்களா? அப்படி இருக்கும்போது ரெண்டாக பிரித்து பழகி பாருங்க, பிரித்து படித்து பாருங்களேன். இந்த தொண்ணூற்றி ஒன்றை ரெண்டாக பிரித்தா எப்படி பிரிக்கலாங்க? ஒரு எழுபது ஒரு இருபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி பிரிக்கலாமா? இப்படியே வைங்களேன். இது ரெண்டையுமே ஏழால் வகுத்து பாருங்களேன். எழுபதை வகுத்தா பத்து வருமா? இருபத்தொன்று வகுத்தா மூணு வருமா? பத்து மூணு பதிமூணு, அவ்வளோதாங்க. பதிமூணு ஏழா தொண்ணூத்தொன்று. இது வாய்ப்பாடு ஏழா வாய்ப்பாடு சொன்னீங்கன்னா பதிமூணு ஏழா தொண்ணூத்தொன்று. இது நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டேன். இது ஏழா வாய்ப்பாடுல அடங்கும். உங்களுக்கு தெரியாத பட்சத்தில் எப்படி வகுக்கலாம்னா, ஒரு பெரிய நம்பர் இருக்குன்னா அதை ரெண்டாக இப்படி பிரித்து விடுங்க. எதை எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அந்த வாய்ப்பாட்டுக்குள்ளே அடங்குற மாதிரி பிரித்து விடுங்க. ரெண்டாக பிரித்து விட்டு பிரித்து விட்டு இப்படி வகுக்கலாம். இது ஒரு மெத்தடு, ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அதே மாதிரி வந்து பெரிய ரொம்ப ரொம்ப பெரிய எண்ணாக இருக்குது அப்படின்னு வைங்களேன், ஒரு நாலு டிஜிட் நம்பராக இருக்குன்னு வைங்களேன், அந்த வகுத்தல் போட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வைங்களேன். அப்படின்னா மொதல் டிஜிட் இருக்குது பார்த்தீங்களா, எடுத்தோன்னே இந்த எடுத்துக்காட்டுக்கு நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு, இதை வந்து ஒரு எட்டால் வகுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நாற்பத்தி மூணு இருக்குது பற்றி இப்படி வகுக்கணும், இதை வகுத்தா ஒரு ஆன்சர் கிடைக்கும். அந்த ஆன்சர் தான் உங்கள் அங்கே ஏபிசிடியில் ஆன்சராக கொடுத்துருக்காங்க, ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து தோராயமாக போடலாம். இப்போது நாற்ப இந்த நாற்பத்தி மூணுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஒரு நாற்பதுன்னு எடுத்துக்கோங்களேன். நாற்பதுல மொத்தம் எத்தனை எட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து இப்படி தோராய மதிப்புகளை போட்டு கணக்கிடலாம். இதுவும் ஒரு மெத்தட் தான். அவ்வளோதான் கைஸ், இந்த கிளாஸ் முடிஞ்சு. அடிஷன், Subtraction, மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் என்ன மாதிரி போடலாம் Speed Maths அப்படின்ற கான்செப்டில் இதை நம்ம பார்த்துட்டோம். இது நீங்கள் உங்களோட அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸ் எல்லாமே ஸ்பீடாக போடுறதுக்கு உதவி செய்யும். இது ஒன்றும் ஆக்சுவலாக கிளாஸஸ் கிடையாது, நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே நீங்கள் பழகலாம். ஆக்சுவலாக நீங்கள் ட்ரெடிஷ்னல் மெத்தடும் யூஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோ வந்து நான் வந்து டாபிக் வைஸாக கொண்டு போகிறேன். இந்த வீடியோ யாருக்கு ஸ்பெஷலாக ஃபோக்கஸ் பண்ணி போட்டேன்னா, அந்த மாதிரி பேசிக் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்களுக்காக ஃபோக்கஸ் பண்ணி போட்டால் தான் இந்த வீடியோ. சரிங்களா? நன்றி காய்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.